அலாம் வரைக்கும் வரமத்துல வரகாத்தூ பராத்து தினம் அல்லது பராத்து நோன்பு அல்லது பராத்து தொழுகை என்ற பல பெயர்களினால் அழைக்கப்படக்கூடிய ஒரு தவறான ஒரு செயற்பாடு முஸ்லீம் சமுதாயத்துக்கு மத்தியிலே நடைபெற்று வருகிறது எனவே அதைத்தான் நாங்கள் இங்கு உங்களுக்கு குறிப்பிடப் போகின்றோம் ஷாபான் சம்பந்தமாக கூறப்பட்ட ஆதாரபூர்வமான அறிவிப்புகள் இருந்து விடயங்களை எல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்லிவிட்டோம் இதை தவிர உள்ள சாபார் சம்பந்தமாக சொல்லப்படக்கூடிய சிறப்புக்கள் அனைத்துமே ஒன்றில் பலவீனமானவை அல்லது இட்டுக்கட்டப்பட்டவை அல்லது கருத்து கூடியவை இந்த மூன்றில் தான் இப்போ நாங்கள் சொன்ன ஹதீஸுகளைத் தவிர சொன்ன அமல்களைத் தவிர ஏழைய விடயங்கள் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீசுகள் இந்த மூன்றில் ஒன்று தான் சில ஹதீசுகள் இருக்கிறது அது எல்லோருமே பலவீனமானவை என்று ஏற்றுக்கொண்ட ஹதீசுகள் இன்னும் சில ஹதீசர்களுக்கு இட எல்லோருமே அது இட்டுக்கட்டப்பட்டவை என்று ஏற்றுக்கொள்ளவை இன்னும் ஒரு சில ஹதீசுகள் இருக்கின்றன அவைகளை அறிஞர்களுக்கு பற்றிய கருத்து வேற்றுமை இருக்கிறது இவைகளை வைத்து கொண்டுதான் என்ன செய்வார்கள் மக்களை சிலர் ஏமாற்றுவார்கள் எனவே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் அதில் முதலாவது கருத்து வேற்றுமைக்குரிய ஹதீஸ் ஒன்றை நாங்கள் பார்ப்போம் என்ன ஹதீஸு அதை வைத்து தான் பலரும் இந்த ஷாபானுடைய இந்த இந்த பராத்துடைய

இணை வைக்காத அல்லது இன்னொரு தனது சகோதர சக சகோதரனோடு சண்டை பிடிக்காத குரோதம் கொள்ளாத கோபம் கொள்ளாத அனைவருக்கும் அல்லாஹு அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான் அல்லாஹுத்தாலா அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான் என்பதாக ஒரு ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது அப்போ இந்த ஹதீஸ் பல அறிஞர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் பலவீனமானது என்று சொல்லியிருக்கிறார்கள் இமாம் தாரா குத்ரின் அஹமுள்ளா அவர்கள் இது ஆதாரப்பூர்வமற்றது அதே போல் இவ்வளோ ஜோசி அகமதுல்லா அவர்கள் ஆதாரப்பூர்வமற்றது என்பதாக சொல்லியிருக்கிறார்கள் இன்னும் சில அறிஞர்கள் அதனுடைய பல்வேறு அறிவிப்புக்களை இந்த ஹதீஸ் பல சகாபாக்கல் வாயிலாக அறிவிக்கப்படுகிறது பல்வேறு அறிவிப்புகள் பல சஹாபாக்கள் வாயிலாக பல்வேறு அறிவிப்புக்கள் மூலமாக வருவதனால் இமாம் அல்பாடி ரஹமதுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை ஆதாரப்பூர்வமானது என்று சொல்லியிருக்கிறார்கள் இமாம் அல்பாடி அடி ரஹமதுல்லா அவர்கள் எத்திரையா நூற்றாண்டி வாழ்ந்தவர்கள் சஹாமாக்கள்காலத்திலையா இல்லை தாபியங்களா இல்லது இமாம்கள்ட காலத்திலையா ஆ நவீன காலத்திலே வாழ்ந்து இந்த மிகப்பெரிய ஹதீஷ்கலை வல்லுநர் மிகப்பெரிய ஹதீஷ்கலை வல்லுநர்கள் ஒருவர் தான் அவர் அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் சவுதியா இல்லை ஆ அல்பானியா அல்பானியா எங்கே இது ஐரோப்பாவில் இது அப்படி ஐரோப்பா ரஷ்யா அந்த பகுதியா அந்த ரஷ்யா பகுதிகளில் உள்ள ஒரு நாடு அந்த நாட்டிலே இருந்து வந்த ஒரு ஒருவர்தான் பல்பாணி ரஹு அவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ் சுபஹர் அகுத்தலா அவர்களுக்கு சிறப்பை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவரை விரும்பக்கூடிய எதிர்க்கக்கூடிய ஏசக்கூடிய எல்லோருமே எல்லோருமே அவருடைய பேரை சொல்லாமல் ஒரு ஹதீஸ் வகுப்பு நடத்த முடியாது என்ற அளவுக்கு அவருடைய பேர் சொல்லப்படாத மெம்பர்கள் இல்லை என்ற அளவுக்கு அல்லாஹா அவருடைய புகழை உயர்த்திவிட்டான் காரணம் இந்த ஹதீஸுக்காக அவர்கள் செய்த சேவை அல்பானி ராமபா என்று சொன்னால் சாதாரண ஒருவர் அல்ல எந்த அளவுக்கு மிகச் சிரமப்பட்டவர் அரசாங்கங்களுடைய நெருக்கடிகளுக்கு உட்பட்டு மிகச்சிரமப்பட்ட எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்கள் சிலவேளை நோட்ஸ் அவர்களுடைய குறிப்புகளை எதிரே எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால் கடையிலே பொருட்கள் வாங்கி வரக்கூடிய தாள்கள் இருக்கிறதே அந்த தாள்களிலே குறிப்பெழுதியிருக்கிறார் இன்னும் சில வேளை அவர்களுடைய உள்ளே அடைந்திருக்கக்கூடிய இந்த உள்ளாடையை எடுத்து அவர்கள் அதிலே எழுதி வைத்திருக்கிறார்கள் எழுதுவதற்கு இடமில்லாத என்ற காரணத்தினால் அந்த அளவுக்கு விசிரமப்பட்ட ஹதீஸ் கலைக்கு சேவை செய்வ மிகப்பெரிய உரைஞர் அவர்கள் சொல்கிறார்கள் இந்த ஹதீஸனுடைய அனைத்து வழிகளையும் ஒன்று சேர்த்தால் இந்த ஹதீஸ் ஒரு ஆதாரபூர்வமானது என்பதாக கூறியிருக்கிறார்கள் ரைட் அப்படி நம்மளை பிரச்சனை இல்லையே அல்பானி அகமதுல்லா அவர்கள் இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமானது மிகப்பெரிய அறிஞர் என்று சொல்கிறீர்கள் அப்படி என்றால் அந்த வராத்திரவை கொண்டாடுவதிலே என்ன பிரச்சனை சரிதானப்பா ஆதாரம் இல்லையா மராத்திர கொண்டாடுறதுக்கு அப்ப இந்த ஹதீஸ்ல வந்து அந்த இரவில் அல்லாஹ் அல்லாஹுபாரம் அந்த இரவுக்கு ஒரு சிறப்பை வைத்திருக்கிறான் என்பது மாத்திரம்தான் இதை சொல்லப்படுகிறது தவிர அதிலே நல்லவர்கள் செய்வதற்கு எந்த சிறப்பும் எந்த சிறப்பும் சொல்லப்படவும் இல்லை நபியவர்கள் வழிகாட்டவும் இல்லை சஹாபாக்கள் வழிகாட்டவும் இல்லை சரி என்ன பிரச்சனை இப்போ சிறப்பு ஊரில் நான் இல்லாமல் செஞ்சா பிரச்சனையா இப்போ சில புள்ள அல்ல பிரச்சனைன்றதுக்கு ஒரு ஆதாரம் ஒன்று சொல்லணும் ஆ ஆம் நாட்களில் சிறந்த நாள் என்ன நாள் வெள்ளிக்கிழமை அப்படித்தானே வாரத்திலே வாரத்தில் சிறந்தால் வெள்ளிக்கிழமை நாள் அப்புறம் சுழுதாய் சிறந்தா சொல்ல என்ன சொல்கிறார்கள் என்ன சொல்கிறார்கள் அந்த வெள்ளிக்கிழமை நாளையிலே விசேடமாக இரவிலோ பகலிலோ நீங்கள் என்ன செய்ய வேண்டாம் விசேடமான இரவிலே வழக்கங்களில் ஈடுபடவும் வேண்டாம் இரவு தொழுகையில் ஈடுபடவும் வேண்டாம் விசேடமான நோன்பை நோட்கவும் வேண்டாம் அப்போ வெள்ளிக்கிழமை சிறப்பு என்பதற்காக விசேடமான நோன்பு நோட்பதற்கு அனுமதி கிடையாது விசேடமான தொழுகை தொழுவதற்கு அனுமதி கிடையாது என்பதை இரவியனுடைய ஹதீசிலிருந்து நாங்கள் நேரடியாக விளங்குகின்றோம் இரவே அன்பாக இந்த முதலாவது இந்த ஹதீஸை வைத்து யாராவது இந்த பராத்து கொண்டாட்டத்தை நியாயப்படுத்த வந்தால் முதல் விஷயம் என்ன அந்த ஹதீஸ் கருத்து வேற்றுமை கூடியது ஒரு வாதத்திற்கு சில அறிவு அறி அறிஞருடைய கருத்துப்படி அறிஞருடைய கருத்துப்படி நாங்கள் ஆதாரபூர்வமான எடுத்துக்கொண்டாலும் அதிலே வழக்கங்கள் செய்வதற்கு எங்களுக்கு அனுமதி தரப்படவில்லை அந்த ஹதீஸின் அடிப்படையில் அனுமதி தரப்படவில்லை மாற்றமாக அந்த இரவுக்கு சிறப்புக்கள் மாத்திரம்தான் சொல்லப்பட்டிருக்கின்றன அதிலே வழக்கங்களுக்கான வழிகாட்டல் வழங்கப்படவில்லை அப்படி வழக்கங்கள் செய்வதற்கு அனுமதி இருந்திருந்தால் நபியவர்களும் சஹாபாக்களும் செய்திருப்பார்கள் நபியவர்களும் சஹாபாக்களும் செய்யவில்லை என்றால் மற்றவர்களுக்கும் செய்வதற்கு அனுமதி கிடையாது என்பதை நாங்கள் இதன் மூலமாக மிகத் தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்கின்றோம் அன்பா சகோதரர்களே இது ஒரு விஷயம் அடுத்ததாக இந்த ஹதீஸ் ஏற்கனவே நாங்கள் சில அறிஞர்களை சொல்லுவோம் இது பலவீனமானது என்று சொல்லக்கூடியவர் இன்னும் சில அறிஞர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் இந்த ஷாபானுடைய பதினைந்தாம் தினம் பராத்துடைய இரவு என்று நாங்கள் சொல்லப்படக்கூடிய அந்த தினத்துக்கு எந்த விதமான சிறப்புக்களுமே இல்லை என்று பல அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அவர்கள் எல்லோரும் யார் என்று சொன்னால் இமாம் இபு தைமியா இமாம் முகமது அப்துல் வஹாப் இமாம் இபுல் கையீம் இவர்களுக்கு முன்னால் வந்த அறிஞர்கள் பின்பாஸ் உசைமீன் அல்பானி இவர்களுக்கு முன்னால் வந்த அறிஞர்கள் ஏன் அவர்களுக்கு முன்னால் வந்து அறிஞர்கள் என்று நாங்கள் சொல்கிறோம் ஏன் ஆ ஏன் இவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்களை சொன்னால் அல்லது அவர்களை சொன்னால் குறிப்பிட்ட அறிஞர்களை அல்லது அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்களை சொன்னால் இதெல்லாம் மகாபியருடைய கருத்து சொல்லிட்டு பேசிடுவாங்க புரிதானே இதெல்லாம் நவீன மகாபியருடைய மதுக எதிர்ப்பாளர்களுடைய கருத்து என்று சொல்லி இரகுவாக தட்டிவிட்டு சென்று விடுவார்கள் ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய அறிஞர்கள் யார் இவர்கள் எல்லோருக்கும் முன்னால் வாழ்ந்தவர்கள் எனவே உங்களால் என்ன செய்ய முடியாது இவருடைய கருத்தை ஒரு நாளும் தட்ட முடியாது எனவே தட்ட முடியாது முதலாவது யார் ஹிஜ்ரி ஆறாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர்கள் ஹிஜிரி ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் இமாம் இமாம் இப்படி தயார் ரஹம எப்பொழுது வாழ்ந்தார்கள் எழுநூறா எழுநூறா ஏழாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் எனவே அவர்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் அபுபக்கர் தர்தூஷி ரஹம அவர்கள் சொல்கிறார்கள் ஜெயிது அஸ்லம் ரஹமா அவர்கள் சொல்கிறார்கள் அவர் தாபி எங்களின் மிக முக்கியமான ஒருவர் அவர் மதீனாவைச் சேர்ந்தவர் அவர் என்ன சொல்கிறாரு வதீனாவில் தான் சொல்லுதான் சாபாக்கள் விருக்கமான சாபாக்கள் குலஃபா ராஷிதங்கள் எல்லாம் வாழ்ந்த வாழ்ந்தார்கள் எனவே அவர்கள் சொல்கிறார்கள் எங்களுடைய அறிஞர்கள் புகாக்கள் அவர்கள் யாருமே இந்த பதினைந்தாவது இரவை ஏறெடுத்தும் பார்த்ததை நாம் காணவில்லை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை அது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்களை அவர்கள் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை அந்த நா பதினைந்தாவது தினத்திற்கும் ஏனைய நாட்களுக்கு மத்தியில் அவர்கள் எந்த விதமான வேற்றுமையையும் காட்டவில்லை இபுன் முலைக்கா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தாமியா இருந்தார் அவரிடத்தில் சொல்லப்பட்டது ஜியாது நுமைரி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இந்த ஷாபாருடைய பதினைந்தாவது தினத்துக்கு அமல் செய்யக்கூடிய கூலி லைனத்துல அமல் செய்யக்கூடிய கூலி கிடைக்கும் என்பதாக சொல்கிறார் என்று சொல்லப்பட்டவுடன் அவர்கள் சொல்கிறார்கள் இபுன் முலைக்கா அகோம் அவர்கள் அவர் சொல்லுவதை எனது காதால் நான் கேட்டால் எனது அசாவால் அவரை நான் கண்டித்து விடுவேன் என்பதாக சொல்கிறார்கள் அதே போல இப்பொழுது அரபி அகமதுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அவர்களும் இது ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் இந்த பதினைந்தாவது தினம் சம்பந்தமாக ஏற்றுக்கொள்ளத்தக்க எந்த விதமான ஒரு ஹதீசும் கிடையாது எனவே அதனை நீங்கள் ஏறெடுத்தும் பார்க்க வேண்டாம் என்பதாக சொல்கிறார்கள் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இப்பொழுது ஹையா உள்ளா அவர்கள் சொல்கிறார்கள் அப்பாவிகளான சில மனிதர்கள் இந்த இரவு சம்பந்தமான இந்த இரவிலே தொழுவது சம்பந்தமான பல இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசலை அறிவிக்கிறார்கள் அவர்கள் மனிதர்களுக்கால் செய்ய முடியாத வழக்க வழிபாடுகளை அவர்கள் அதிலே செய்யுமாறு வழிகாட்டுகிறார்கள் ஹதீஸ்களை அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் இந்த இரவு சம்பந்தமாக ஆதாரபூர்வமான எந்த விதமான ஹதீசலும் கிடையாது எனவே அல்லாவின் அடியார்களே உங்களுக்கு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசலை அறிவித்து உங்களை நனவு செய்ய முயற்சிக்க வைக்கக்கூடிய அடியார்களை விட்டும் நீங்கள் தவளமாக இருங்கள் கவனமாக இருங்கள் என்ன நலவாக இருந்தாலும் அது நபியவர்கள் வழிகாட்டியிருக்க வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள் சுவஹா மிக தெளிவாக சொல்கிறார்கள் அதேபோல் அன்பு அந்த சகோதரிகளே இபில அவுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அவர்கள் சொல்கிறார்கள் இந்த ஷாபானுடைய பதினைந்தாவது தினம் இரவிலே நின்று வழங்குவது சம்பந்தமாக நபியவர்களிடமிருந்தோ அல்லது சஹாபாக்களிடமிருந்தோ எந்த விதமான ஆதாரபூர்வமான செய்திகளும் கிடையாது ஆதாரபூர்வமான செய்திகளும் கிடையாது என்பதாக சொல்கிறார்கள் அன்பாந்த சகோதரிகளை இதுதான் அறிஞர்களுடைய கருத்து இது யார் வகாபிகளா இல்லை வகாபிகள் தோன்றுவதற்கு முன்ன வகாபிகள் என்று நீங்கள் சொல்லக்கூடியவர்கள் தோன்றுவதற்கு முன்னால் வந்த அறிஞர்கள் சொன்ன கருத்து அப்போ இரவு அன்பாந்த சகோதரர்களை யாராவது இந்த இரவை நீங்கள் ஆதரிப்பதாக இருந்தால் யாராவது அறிஞர்கள் ஆதரிப்பதாக இருந்தால் அவர்கள் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை சமர்ப்பிக்க வேண்டும் அல்லது அறிஞர்களை கூற்றுக்களை சொல்லி அந்த ஹதீஸை ஆதாரப்பூர்வமானது என்று சொல்ல அறிஞருடைய கருத்துப்படி இந்த அறிஞருடைய கருத்துக்களை எடுத்து நாங்கள் ஆதாரபூர்வமானது என்று சொல்கிறோம் நீங்கள் விரும்பினால் என்று சொல்லிவிட்டு செல்லுங்கள் அது உங்களுடைய விருப்பம் நீங்கள் என்று அவர்கள் சொல்ல வேண்டும் என்ன சொல்லக்கூடாது இது வகாபிகளுடைய வேலை வஹாபியருடைய வாதம் மார்க்கத்தை கற்காத அறிவில்லாத வாழ்க்கை அறிவில்லாத மக்களை குழப்புவதற்காக வந்த யூதர்களின் கை கைக்கூலிகளுடைய வாதம் என்று சொல்லக்கூடாது அப்படி சொன்னால் இந்த அறிஞர்கள் எல்லாம் என்ன செய்வது இந்த அறிஞர்கள் அனைவரையும் அந்த பட்டியலிலே சேர்க்க வேண்டும் இவர்கள் மாத்திரமாயிட்டு சொன்னால் இல்லை ஷாஃபி மதுகபுடைய நான் மேலே சொன்ன அறிஞர்கள் எல்லாரும் மாளிகி மதுகபு அதே போல ஹம்பலி மதுகவை சேர்ந்த அறிஞர்கள் ஷாஃபி மதுகபிலே கூட இமாம் இவர் அஜர் ஹைத்தமி ராமவுல்லா அவர்கள் அவர்களுக்கு ஷாஃபி மதுகபிலே மிக முக்கியமான ஒரு அறிஞர் மிக முக்கியமான ஒரு அறிஞர் அவர்கள் இவர் தேமியா ரஹமவுல்லா அவர்களோடு மிக கடுமையான விரோதம் கொண்ட ஒரு அறிஞர் தான் அவர் இவர் தேமியா ரஹமவுல்லா அவர்களை மிக கடுமையாக சாடியவர் அவர்கள் கூட என்ன சொல்கிறார்கள் இதே ஆதாரம் இல்லாத ஒரு செயல் இந்த அதாவது ஷாபானுடைய பதினைந்தாவது தினம் ஸ்பெஷலாக நோன்பு நோட்பது என்பது ஆதாரபூர்வம் இல்லாத செய்தி அதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை ஐயாமல் பீத் பதிமூன்று பதினாலு பதினைந்தாவது தினம் நோன்பு நோட்க நோட்பது என்ற அடிப்படையில் நோன்பு நோக்கலாமே தவிர இந்த ஷாபானுடைய பராத்து நோன்பு என்று நோக்க முடியாது என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள் அது சம்பந்தமாக அதே நேரத்தில் அது அந்த இரவிலே வழக்கங்கள் செய்வது செய்வதாக வரக்கூடிய அறிவிப்புக்கள் எல்லாம் பலவீனமானவை அதிகமான அறிஞர்கள் அவற்றை பலவீனமானது என்று தீர்ப்பு செய்திருக்கிறார்கள் என்று ஷா விவதவை சேர்ந்த இமாம் இபுல் அஜப் ஹைதீ ரஹமல்லா அவர்கள் கூட சொல்கிறார்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள் இமாம் இபுல் ஹஜப் அஹமுல்லாவுடைய கருத்தை அவர்கள் எடுத்து எழுதுகிறார்கள் ஷாம் தேசத்தை சேர்ந்த சில அறிஞர்கள் சில அறிஞர்கள் இந்த நாட்களை சில சிறப்பாக சிறப்பாக சிறப்பு சிறப்பாக கருதி அதிலே சில அதிகமான வழக்குிபாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் ஆனால் ஆனால் மதீனாவை சேர்ந்த ஹிஜாஸ் பகுதியைச் சேர்ந்த அறிஞர்கள் தாபியங்களுடைய காலத்திலே வாழ்ந்த தாபியங்களில் சிலர் தான் இந்த சில வழக்க சிலர் தான் இந்த வழக்கங்களை அந்த இந்த ஷாபானுடைய பதினைந்தாவது தினம் கூடுதலாக வழக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய பழக்கத்தை முதலாவது உருவாக்கியவர்கள் தாபிஐன்களில் சிலர் தாபியங்களில் சிலர் இந்த சாபியங்கள் ஷாம் தேசத்தை சேர்ந்த சில தாபியங்களில் சிலர் தான் உருவாக்கினார்கள் அதில் என்ன செய்தார்கள் ஹிஜாஸ் தேசத்தில் இருந்த தாபியங்கள் அறிஞர்கள் ஃபுகஹாக்கள் எதிர்த்தார்கள் எதிர்த்து இவைகள் எல்லாம் விதாத் சொன்னார்கள் எனவே இது இந்த பராத்துடைய நிகழ்வுகளை அதில் மேலதிகமாக என்ன என்ன அறிஞர்கள் எதனை பற்றி பேசுகிறார்கள் என்று நன்காக புரிந்து கொள்ள வேண்டும் தாபியங்கள் தாபியங்கள் எதை பற்றி பேசுகிறார்கள் மேலதிகமாக அமல் செய்வது வளமைக்கு மேலதிகமாக துவா செய்வது இஷ்தேபார் செய்வது துவா செய்வது இவற்றை பற்றித்தான் பேசுகிறார்கள் அதனை சில அறிஞர்கள் ஆதரித்திருக்கிறார்கள் இன்னும் சில தாபியங்கள் எதிர்த்திருக்கிறார்கள் அதனை விதாத்து என்பதாக சொல்லி இருக்கிறார்கள் எனவே இது நாங்கள் புதிதாக சொல்லக்கூடிய ஒரு விடயம் அல்ல இவைகள் எல்லாத்தையும் எல்லாவற்றையும் ஒரு பக்கம் வைத்து விடுவோம் இன்று ஷபா அந்த வராத்துடைய திட செயற்பாடுகளாக அரங்கேறக்கூடியவைகள் இந்த ஸ்தாபியங்கள் நடை நடக்கின்றன அறிஞர்கள் கருத்து வேற்றுமைப்பட்ட விடயங்கள் அங்கு நடந்து நடந்தேறுகின்றன இல்லை அவர்கள் செய்யாத எத்தனையோ புதினமான நிறைய விடயங்களை செய்திருக்கிறார்கள் நமது ஊர்களில் என்ன செய்வார்கள் பராத் ரொட்டி என்பதாக கொடுப்பார்கள் வாழைப்பழம் என்பதாக யாசின் ஓதுவார்கள் இன்னும் எத்தனையோ சடங்குகள் சம்பிரதாயங்கள் பள்ளிவாசல்கள் அலங்கரிக்கப்படுகின்றன இப்படி பல விடயங்கள் அங்கே அரங்கேற்றப்படுகின்றன இவற்றுக்கு ஹதீசிலும் ஆதாரம் இல்லை சஹாபாக் ஆதாரம் இல்லை தாபிங்களுத்தும் ஆதாரங்கள் இமாம் களத்திலும் ஆதாரம் கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அறிஞர்கள் செய்தார்கள் என்பதற்காக அல்லது சொன்னார்கள் என்பதற்காக செய்வதாக இருந்தால் கூட நீங்கள் தகஜத்தை அன்று அதிகமாக தொழ வேண்டும் அதிகமாக வளமைக்கு மாற்றமாக அந்த இரவிலே நீங்கள் துவா செய்ய வேண்டும் அவ்வளவுதானே தவிர அதை தவிர வேறு எதுவும் செய்வதற்கு அனுமதி கிடையாது ஆனால் பலமான கருத்து என்ன அந்த பதினைந்தாம் தினத்திற்கும் ஏனைய தினங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்பதுதான் பலமான கருத்து அப்படி ஒரு வாதத்துக்கு நீங்கள் அமல் செய்வதாக வைத்துக் கொண்டால் சில அறிஞர்களுடைய கருத்துப்படி அல்லது தாபியங்களை பின்பற்றுவதன் அடிப்படையில் அதிகமாக நாங்கள் ராஜத்துடைய துறையை சற்று அதிகமாக நீளமாக தொழலாம் சில துவா அதிகமாக துவா கேட்கலாம் அந்த ஆரம்பத்தில் நாங்கள் அந்த கருத்து வேற்றுமை உள்ள ஹதீஷின் அடிப்படையில் எனவே அதை தவிர வேறு எந்த விதமான செயற்பாடுகளும் செய்வதற்கு அனுமதி கிடையாது என்பதை நாங்கள் இதிலிருந்து மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எனவே வல்லவன் அல்லாஹ் சுபகாரகு தஆலா இந்த ஷாபானுடைய மாதத்தை அதனுடைய புனிதத்தை பேணி அதில் என்னென்ன வணக்கம் பாடுகளை செய்யுமாறு ரவி அவர்கள் வழிகாட்டினார்களோ அவற்றை நாங்கள் செய்து அந்த ஷாபானுடைய மாதத்தை நாங்கள் அதிகமாக நாங்கள் சிறப்புப்படுத்துவோம் மகிமைப்படுத்துவோம் மரியாதை செய்வோம் அதிகமான நன்மைகளைப் பற்றி இந்த ரமதானுக்கு முழுமையாக நாங்கள் தயாராகுவோம் ரமதானிலே எந்த விதமான வேலை வெட்டிகளையும் வைத்துக் கொள்ளாமல் இந்த ஷாபானிலே அனைத்து வேலை வெட்டிகளையும் முடித்து பெருநாள் ஏற்பாடுகள் உட்பட அனைத்தையும் முடித்து கொண்டு முழுக்க முழுக்க எங்கள் நாங்கள் வழக்க வழிபாடுகளுக்கு தயாராகுவோம் அதிலே இன்று மக்களால் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தவறான செயற்பாடுகளை விட்டும் நாங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருப்போம் அதை மற்ற மக்களுக்கும் நாங்கள் எடுத்துரைக்க வேண்டும் அந்த எடுத்துரைக்க கூடிய நேரத்திலே நாங்கள் மேற்கொண்ட விடயங்களை மிக கவனமாக நாங்கள் கையாள வேண்டும் கவனமாக கையாள வேண்டும் ஏனென்றால் சிலாக்கள் எடுத்த எல்லாமே ஒரு ஆதாரமுமே இல்லை என்பது போல முழுமையாக ஒதுக்கி தள்ளிவிடுவார்கள் அப்படி நாங்கள் சொன்னால் மேலே சொன்ன பல அறிஞருடைய கருத்துக்களோடு நாங்கள் புரண்பட வரும் எனவே அந்த அறிஞருடைய கருத்துக்களை வைத்து எங்களை விடுவார்கள் எனவே நாங்கள் அதனை மிக தெளிவாக புரிந்து கொண்டு கருத்து வேற்றுமைகள் இருக்கின்றன அது இந்த விடயங்களை பற்றி தான் பேசுகிறது கருத்து வேற்றுமை இல்லாத நீங்கள் புதிதாக செய்யக்கூடிய எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன என்ற விடயங்களை நாங்கள் சரியாக புரிந்து மக்களுக்கு சரியான முறையிலேயே சத்தியத்தை தெளிவாக எடுத்திருக்கக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் வல்லவன் அல்லஹ் சுபான சுத்தான மனைவியமாக்கி வருவாராக வாகது ஆவான் அலஹி ரபில் ஆலமீன் அசலாம் வரைக்கும் வரமத்துள்ளாஹி வரக்காஜ்